ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் 10th புவியியலில் இந்திய அமைவிடம் நிலத்தோற்றம் அந்த லெசன்ல இருந்து இம்பார்ட்டண்டான 20 கொஸ்டின்ஸ் டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இனிமேல் வந்துட்டு daily 1 hour videos, 1 or 2 videos வந்துட்டு உங்களுக்கு ரெகுலராக வரும். இது உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டின், இந்தியா குறுகிய எல்லையான 106 டிகிரி கிலோமீட்டரை யாருடன் பகிர்ந்து கொள்கிறது? Option A Pakistan, B Afghanistan, C Nepalam, D China. Answer option B Afghanistan. Second question, Sambhar ஏரி அல்லது புஷ்கர் ஏரி என்கின்ற உப்பு ஏரி எங்கே அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ பஞ்சாப் ஹரியானா சமவெளி, ஆப்ஷன் பி ராஜஸ்தான் சமவெளி, சி கங்கை சமவெளி, டி பிரம்மபுத்திரா சமவெளி. ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் பி ராஜஸ்தான் சமவெளி. லட்சத்தீவுகள் எத்தனை தீவு கூட்டங்களால் ஆனது? Option A 572, option B 32, C 27, D 362. Answer option C 27. இதில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் எத்தனை தீவு கூட்டங்கள் இருக்குன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். சிந்து நதியின் மிகப்பெரிய துணையாறு எது? Option A Jhelum, B Sutlej, C Chenab, D Ravi. Answer option C Chenab. கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளில் பொருந்தாதது எது? Option A Godavari, B Kaveri, C Tapti, D Mahanadi. Option C Tapti தான் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளில் பொருந்தாதது. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் பொருந்தாதது. Option A Godavari, B Narmada, C Tapti, D Sabarmati. Answer option A Godavari. இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை? Option A 7, option B 8, option C 28, option D 6. Answer option B 8. இதில் இந்தியாவில் உள்ள ஸ்டேட்ஸோட எண்ணிக்கை, அதாவது மாநிலங்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். உலகில் உள்ள 14 உயரமான சிகரங்களில் இமயமலை எத்தனை சிகரங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது? Option A 8, option B 9, option C 7, option D 14. Option B 9. Aravalli மலைத்தொடரின் உயரமான சிகரமான குருசிகாரின் உயரம் என்ன? Option A 1722, option B 2850, option C 5150, option D 8249. Answer option A 1722 metre. இது வந்து எப்போதுமே இந்த மாதிரி நம்பர்ஸை நீங்கள் ரெண்டு ரெண்டாக பிரித்து படிச்சிட்டிங்க, இப்போ 1722 அந்த மாதிரி பிரித்து படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் இருக்கும்.
பிரம்மபுத்திரா திபெத் பகுதியில் எந்த பெயரில் அழைக்கப்படுகிறது? Option A Ghaghara, B Tsangpo, C Gandak, D Vista. Answer option B Tsangpo. சாங்கோனா தூய்மைன்னு அர்த்தம். பிரம்மபுத்திரா வந்துட்டு திபெத் பகுதியில் சாங்கோன்னு அழைக்கப்படுது. சாங்கோங்கிறதுக்கு மீனிங் என்னன்னா தூய்மை. கிருஷ்ணா நதி எந்த மாநிலத்தில் எந்த இடத்தில் உருவாகிறது? Option A Maharashtra Nashik, option B Chhattisgarh Shiga, option C Maharashtra Mahabaleshwar, option D Madhya Pradesh Amarkantak. Answer option C Maharashtra Mahabaleshwar. இந்த அடுத்த ஆப்ஷன்ஸில் இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ மகாராஷ்டிரா நாசிக் இருக்கு இல்லையா, அங்கே வந்து எந்த நதி உருவாகுது அப்படின்னா கோதாவரி. கோதாவரி தான் வந்துட்டு இந்த மகாராஷ்டிரா நாசிக்கில் உருவாகுது. அதே மாதிரி சத்தீஸ்கர் சிகால வந்துட்டு மகாநதி உருவாகுது. இது மகாராஷ்டிரா மகாபலேஸ்வர் கிருஷ்ணா நதி. அடுத்து மத்திய பிரதேசம் அமர்கண்ட்ல வந்துட்டு எந்த நதி உருவாகுதுன்னா நர்மதை. 12th question, Minicoy தீவு மற்றும் அமினி தீவு கூட்டங்கள் எந்த ஆண்டு முதல் லட்சத்தீவுகள் என அழைக்கப்படுகின்றன? Option A 1986, B 1976, C 1983, D 1973. Answer 1973. India அதிகபட்சமாக 4156 கிலோமீட்டர் நில எல்லையை எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறது? Option A Afghanistan, option B Vangaladesam, option C Pakistan, option D Myanmar. Answer option B வங்காளதேசம். நெக்ஸ்ட் பொறுத்துக்க பார்க்கலாம். சாங்போ கங்கை ஆற்றின் துணையாறு, யமுனை வந்துட்டு இந்தியாவின் உயர்ந்த சிகரம், புதிய வண்டல் படிவுகள் பிரம்மபுத்திரா, காட்வின் ஆஸ்டின் தென்கிழக்கு கடற்கரை சமவெளி. சாரி, இந்த சமவெளி கீழே வந்துடுச்சு. அடுத்து சோழமண்டல கடற்கரைங்கிறது காதர். ஓகேவா? இதில் இப்போ எது வந்து கரெக்ட் ஆன்சர் அப்படின்னா option C 3 2 5 C 3 sorry 3 1 5 2 4. இப்போ சாங்போ அப்படிங்கிறது வந்துட்டு பிரம்மபுத்திரா. அடுத்து யமுனைங்கிறது கங்கை ஆற்றின் துணையாறு. புதிய வண்டல் படிவுகள் வந்துட்டு காதர், பழைய வண்டல் படிவுகள் வந்துட்டு பாங்கர். அடுத்து காட்வின் ஆஸ்டின்ங்கிறது இந்தியாவின் உயர்ந்த சிகரம், சோழமண்டல கடற்கரைங்கிறது தென்கிழக்கு கடற்கரை. பழனிமலையின் தென்முனையில் அமைந்துள்ளது எது? Option A Kodaikanal, option B Nilgiri, option C Yercaud, option D Yelagiri. Answer option A Kodaikanal. பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாயின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ போலன் கணவாய், ஆப்ஷன் பி சிப்கிலா கணவாய், ஆப்ஷன் சி ஜெலிப்லா கணவாய், ஆப்ஷன் டி நாதுலா கணவாய். ஆன்சர் ஆப்ஷன் ஏ போலன் கணவாய்.
அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் பரப்பளவு என்ன? ஆப்ஷன் ஏ 8234 சதுர கிலோமீட்டர், பி 8253 சதுர கிலோமீட்டர், சி 8249 சதுர கிலோமீட்டர், டி 8276 சதுர கிலோமீட்டர். இதில் ஆன்சர் வந்துட்டு ஆப்ஷன் சி 8249 சதுர கிலோமீட்டர். தீபகற்ப ஆறுகளில் பொருந்தாதது. Option A Mahanadi, option B Krishna, option C Narmada, option D Brahmaputra. Answer Brahmaputra. மற்ற எல்லாமே வந்துட்டு இது எல்லாமே தீபகற்ப ஆறுகளில் இருக்கிறது. பிரம்மபுத்திரா மட்டும் இமயமலை ஆறுகள், அதாவது வற்றாத ஆறுகளில் வரும். தவறாக பொருந்தியுள்ளது எது? ஆப்ஷன் ஏ சிந்து நதி Beas, option B Ganga Padma, C Godavari Tal, Narmada Arunavati. Answer வந்துட்டு ஆப்ஷன் டி நர்மதை அருணாவதி. ஏன்னா சிந்து நதியோட துணை நதி பியாஸ், கங்கையோட இன்னொரு பெயர் பத்மா, கோதாவரியோட துணை நதி வந்துட்டு தால், அருணாவதி வந்துட்டு தபதியோட துணை நதி. மனிதர்கள் வசிக்காத பித் தீவு எதற்கு பெயர் பெற்றது? ஆப்ஷன் ஏ பறவைகள் சரணாலயம், பி விலங்குகள் சரணாலயம், சி முதலை பண்ணை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பறவைகள் சரணாலயம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த லெசன், புவியியலில் அடுத்த லெசன் பார்க்கலாம். Thank you.